ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத்தமிழர் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது 2025ஆம் ஆங்கில புத்தாண்டின் பொது பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம். அதுவும் இந்த 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய கிரகங்களான 4 கிரகங்களும் மாதாந்திர கிரகமான செவ்வாயும் பெயர்ச்சியாக இருக்கின்றது. செவ்வாய் ஏனென்றால் செவ்வாய் 1.5 மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகம். இந்த காலகட்டத்தில் 6-8 மாதங்களுக்கு மேலாக அவர் கடகத்திலே நீசமாக இருக்கின்றார். அவர் 7ஆம் தேதி ஜூன் மாதம் வரை அவர் கடகத்திலே நீசமாக தான் இருப்பார். அவரையும் சேர்த்து கொண்டால் 5 கிரகங்கள் பயிற்சியாக இருக்கின்றது. மிக பெரிய கிரகமான சனி பயிற்சி. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்கின்றார் 29/3 அன்று. குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வருகின்றார் 15/5 அன்று. ராகு கேதுக்கள், ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகின்றார் 31/5 அன்று. அதே நேரத்தில் கேது பகவானும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வருகின்றார். இப்படிப்பட்ட கிரக பயிற்சிகளெல்லாம் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை சொல்லியிருக்கின்றோம். இந்த கிரக பயிற்சிகளெல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். தீபாவளியாக இருந்தாலும் பொங்கலாக இருந்தாலும் கிறிஸ்துமஸ், ரம்ஜான் என்றாலும் அந்தந்த மதத்துக்காரர்கள் தான் அதை ஆவலோடு எதிர்பார்ப்பார்கள். ஆனால் வருடம் ஆங்கில புத்தாண்டு என்பதை எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் மதம், ஜாதி, நாடு என்று அனைத்தையும் கடந்து ஆவலாக தனது வாழ்வில் இந்த வருடமாவது வெற்றி வராதா, நிம்மதி வராதா, நோய் நீங்காதா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்காதா, பொருளாதாரத்தில் உயர்வு அடையாதா, கடன்கள் அடைபடாதா என்று 1000 கனவுகளோடும் மனிதன் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கின்றான். உலகமே எதிர்பார்க்கக்கூடியதுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு பலன். தமக்கு எப்படி இருக்கும், தமக்கு எப்படி இருக்கும் என்று கடந்த காலத்தில் தான் சரியாக அமையவில்லை, வருங்காலத்தில் அது சரியாக அமையுமா என்பதும், கடந்த காலத்தில் கடைந்த வெற்றியை இந்த வருடமும் நாம் தக்க வைத்துக் கொள்ளுமா என்றும், இப்படி பலவிதமான கனவுகள் ஒட்டுமொத்தமான ஜன சமுத்திரமே எதிர்பார்க்கக்கூடியதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். எந்த விதமான வேற்றுமையும் இல்லாமல் அந்த 25ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஒட்டுமொத்தமான மக்களும் மிக மிக சந்தோஷமாக இருக்கின்றார்கள். விடியற் காலையில் எழுந்து குளித்துவிட்டு அவரவர் வழக்கப்படி கோயிலுக்கு செல்வது, ஹோட்டலுக்கு செல்வது, திரையரங்களுக்கு செல்வது, ஜாலியாக சுற்றுலா செல்வது என்று அன்றைய பொழுது சென்டிமெண்ட்டாக நல்லபடியாக அமைந்தால் வருடம் முழுக்கும் நல்லபடியாக அமையும் என்பதை மனப்பூர்வமாக நம்புகிறார்கள். கோபமாக இருப்பவர்கள் கூட யாரையும் அன்று திட்டுவதில்லை. சந்தோஷமாக இன்றைய நாள் கழிய வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் இதை நடைமுறையில் அவன் நடக்கின்றான் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் நம்பிக்கையோடு எதிர்பார்ப்பதுதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். ஆக அந்த ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமான பல கிரகங்கள் இந்த வருடம் பயிற்சியாகி இருக்கிறது. அதையும் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்கு 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களை நாம் பார்ப்போம். இந்த ஆண்டு மிக பெரிய கிரகங்களான 4 கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆக இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு எவ்வளவு நாட்கள் 11இலே இருக்கக்கூடிய சனி பகவான் 29/3 அன்று 11இலே இருந்து 12ற்கு மாறுகின்றார். ஏழரை சனி மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கின்றது. அதே வேளையில் இவ்வளவு நாள் சங்கடத்தை கொடுத்து கொண்டிருந்த 12இலே இருந்த ராகு பகவான் 31/5 அன்று 11ற்கு வருகின்றார். அதே வேளையில் 6இலே இருந்த கேது பகவானும் 5ற்கு வருகின்றார். 9, 12 கூடிய குரு பகவான் இவ்வளவு நாள் 2ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் 15/5 அன்று 3ஆம் இடத்திற்கு வருகின்றார். இதில் என்ன விசேஷம் என்றால் 11இலே இருந்த சனி பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கவில்லை. ஆனால் ராகு பகவான் 11இலே சஞ்சாரம் செய்யும் காலத்திலே குரு பகவானுடைய நேரடியான 9ஆம் பார்வை ராகுக்கு கிடைக்கிறது. ஆக ஒரு கிரகம் 12இலிருந்து 11க்கு வருகின்றது. 11இலே இருக்கக்கூடிய கிரகம் 12ற்கு மாறி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் 7/6/2025 வரை நீசபங்கமாக நாளிலே இருக்கின்றார். இதுவும் ஒரு வகையில் ஒரு சில நன்மைகளும் உண்டு, ஒரு சில சங்கடங்களும் அதனால் உண்டு. அது எப்படி என்பதை இப்போது நாம் பார்ப்போம். காரணம், வயதானவர்கள் மட்டும் தனது உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடியான மற்றவர்களுக்கு எந்த விதமான சங்கடங்களோ பிரச்சனைகளோ இருக்காது. காரணம், அவர் நாளிலே நீசமடைந்தாலும் நீச பங்கம் அடைகின்றார். அதனால் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். ஆக மேஷராசிக்கு இந்த 4 கிரகங்கள் மிகப்பெரிய கிரகங்களான சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான் 7/6 அன்று ராசிநாதனே நாளிலிருந்து 5க்கு வர இருக்கின்றார். இவ்வளவு கிரகங்கள் சஞ்சலமாகி இவ்வளவு கிரகங்கள் இடமாற்றம் செய்ய இருப்பதினால் மேஷராசிக்கு இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கப் போகிறது, எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை பார்ப்போம். முதலில் நீங்கள் மேஷராசிக்கு ஏழரை சனி ஆரம்பித்து விட்டதே என்று கவலை பலரும் படலாம். நிச்சயமாக அதற்கு அவசியம் இல்லை. காரணம், அவர் குருவினுடைய வீட்டிலே சஞ்சாரம் செய்கின்றார். அவருடைய வீட்டிலே இருக்கக்கூடிய குரு ராகு பகவானுக்கும் 15/5 அன்று இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை அவருக்கு கிடைக்கிறது என்றதை நீங்கள் மறக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய பார்வை 7ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் குரு பகவானுடைய பார்வை பூர்ணமாக கிடைக்கிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அத்தனை கிரகங்களுடைய பயிற்சிகளும் மனதில் கொண்டுதான் இந்த புத்தாண்டு பலன்களை நாம் சொல்ல இருக்கின்றோம். ஆக மேஷராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டினுடைய பொது பலன்களை பொறுத்தவரை மிக பெரிய அளவிலே நிச்சயமாக கை கொடுக்கும். குறிப்பாக இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண வாழ்வு கட்டாயம் அமையும். அது யோகமாகவும் அமோகமாகவும் இருக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வித்துறையில் கட்டாயம் தேர்ச்சி பெறுவார்கள். அவர்களுக்கு படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். அதற்குண்டான பொருளாதார அமைப்பும் அரசாங்கத்தின் மூலமாகவும் அல்லது தாய் தந்தையர் மூலமாகவும் பூரணமாக அவர்களுக்கு அமைக்கும். பலருக்கு காதல் வரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அந்த விஷயத்தில் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளி மனிதர்களிடத்தில் அளவோடு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அளவோடு பழக வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில சங்கடங்கள் நேரிடும் என்பது தெளிவு. நீண்ட நாட்கள் கனவுகளான வீடு கட்டக்கூடிய கனவுகளும் ஆசைகளும் கட்டாயம் நிறைவேறும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்புகளும் கட்டாயம் நிறைவேறும். அதிகமான அளவுக்கு பணங்கள் பல வகையில் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அற்புதமாக இருக்கும். அதே வேளையில் வந்த வேளையிலே பணங்கள் செலவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். மொத்த பணத்தையும் நீங்கள் செலவு செய்து விடாமல் தேவையான வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை மட்டும் செலவு செய்தால் நன்மை என்பது நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், ரெண்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பல வகையில் உங்களுக்கு தன வருமானத்தை கொடுப்பார். அவர் மூன்றிலே சென்ற பிறகும் தெய்வ அனுகிரகத்தின் மூலமாகவும் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் மூலமாகவும், அது துணைவன் துணைவி கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ அல்லது பூர்வீக சொத்து வகையிலையோ, காரணம் 9ஆம் வீட்டை பார்ப்பதனால் பூர்வீக சொத்து வகையிலையோ அல்லது தந்தையாருடைய ஆசீர்வாதத்தாலோ தெய்வத்தினுடைய அனுகிரகத்தாலோ பல வகையான அதிர்ஷ்டங்கள் மூலமாக பணம் பல வகையில் வரும். ஆனால் 12இல் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலமாக சுபவீரியங்களும் காத்திருக்கும். 11இலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு பகவானால் பலவிதமான வெற்றிகளும் யோகங்களும் கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும். எண்ணிய எண்ணங்களெல்லாம் ஈடேறும். பலருக்கு நிச்சயமாக இந்த 25ஆம் ஆண்டு முதல் 7ஆம் தேதி 7/6 வரை ஒரு பலன்களாகும். 7/6க்கு பிறகு 31 டிசம்பர் வரை வேறு பலன்களாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரம்பத்திலே ஒரு நிதானமாக செல்லக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை வருட பிற்பகுதியில், அதாவது உங்களுடைய செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சிக்கு பிறகு 7/6க்கு பிறகு மிக பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த வருடத்தில் இடப்பெயர்ச்சி உண்டு, வீடு வண்டி வாசல் வாகனங்கள் யோகம் உண்டு, திருமண வாழ்க்கை உண்டு, வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையால் பெரிய அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமும் தெய்வகடாட்சமும் பூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் அவர் வீட்டையே பார்க்கின்றார். 10ஆம் வீட்டு அதிபதி 11இலே இருக்கின்றார். அவரும் 10ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டை பார்ப்பதினால் தர்ம கர்மாதி யோகங்கள், தர்ம கர்மாதிகளுடைய பார்வை 9ஆம் வீட்டிற்கு கிடைப்பதனால் பலவிதமான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கட்டாயம் கை கொடுக்கும். அதாவது அவர் அவருடைய வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றார் போல் இருக்கும். இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையில் திருமண யோகங்கள் அற்புதமான முறையில் கூடும், கைகூடும். ஆரம்பத்திலே கூடலாம். குரு ரெண்டிலே இருக்கின்ற காலகட்டத்திலே திருமண வாழ்க்கை அற்புதமாக அமையும். ஒரு சிலர் அமையாதவர்களுக்கு மூன்றிலே வந்த பிறகு அமையும். காரணம், அவர் 5ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்ப்பதே அதற்கு முழு முக்கியமான காரணமாக அமையும். ஆக திருமண வாழ்க்கை, படிக்கின்ற மாணவ மாணவிகள் சாதனை, வீடு வண்டி வாசல் வாகனம் என்று நினைப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுடைய பூர்ணமான ஆசைகள் பூர்த்தியாகும் என்பது தெளிவு. அதற்கு ஆதரவாக கிரகங்கள் மிக மிக அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். பிள்ளைகள் வகையில் பலருக்கு சுபவீரியங்களும் காத்திருக்கிறது. பலருக்கு புத்திர பாக்கியமும் பெரியவர்களுக்கு பேரன் பாத்திகளை பார்க்கக்கூடிய அற்புதமான பாக்கியமும் மேஷராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. குறிப்பாக வெளியூர்கள் வெளிநாடுகள் சென்று அங்கு சாதிக்க வேண்டும் என்று படிப்போ தொழிலோ வியாபாரமோ எதை நினைத்து கொண்டு நீங்கள் அங்கே போகின்றீர்களோ நிச்சயமாக அவருடைய ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் பூர்த்தியாகும் என்பது மிக மிக தெளிவாக கிரகங்கள் தெரிவிக்கின்ற உண்மைகளாகும். ஆக மாத வருட முற்பகுதியில் ஒரு நிதானமான பலன்களும் வருட பிற்பகுதியில் பெரிய அளவில் வளர்ச்சியை நோக்கியும் வளத்தை கண்டும் உங்களுடைய வாழ்வு சிறப்பாகவும் சீரோடும் மிக பெரிய அளவில் வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் செல்லும் என்பது தெளிவு. இந்த காலகட்டத்தில் அதிகமாக பணம் வந்தால் நீங்கள் எந்த காரணத்தை மட்டும் தேவையில்லாமல் முதலீடு செய்துவிடக்கூடாது. நம்பகத்தன்மை உள்ள பூமியிலோ அல்லது பொன்னிலோ செய்ய வேண்டுமே தவிர நம்பகத்தன்மை இல்லாத ஷேர் மார்க்கெட்டிலோ அல்லது 1 லட்சம் கொடுத்தால் வருடத்திற்கு 10,000 20,000 என்று தருகின்றார்கள் என்று மோசடி நபர்களையோ மோசடி கம்பெனிகளையோ நம்பி நிச்சயமாக முதலீடு செய்யக்கூடாது என்பது நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகமாக பணம் வந்தால் உங்களுடைய எதிர்கால நலனுக்காக நீங்கள் சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர வீண் விஷயங்களில் பணத்தை செலவிட்டு கூடாது என்பது தெளிவு.
ஆக மேஷராசிக்காரர்களுக்கு அவரவர் வயதிற்கும் தகுதிக்கும் உங்கள் சொந்த ஜாதகத்தின் யோகத்தின் அடிப்படையில் உள்ள தசாபுத்திகளுக்கும் இந்த 2025ஆம் ஆண்டினுடைய பலன் மிகப்பெரிய யோகத்தையும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும், குறிப்பாக இடமாற்றம், அலுவலக மாற்றம், தொழில் மாற்றம், ஊர் மாற்றம் என்று பலவிதமான மாற்றத்தோடு ஏற்றத்தோடு நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை வளமோடு செல்லும் என்பது தெளிவு. அவரவர் சொந்த ஜாதகத்தின் சாதகமாக இருந்தால் மிகப்பெரிய சாதனையும் வெற்றியும் நிச்சயமாக உங்களுக்காக காத்திருக்கிறது.